ஆகவே நீட் தேர்வு ரத்து என்ற ரகசியம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, அதை எப்போது வெளியிடப் போகிறீர்கள்? தேர்வை ஒரே கையெழுத்திலே ரத்து செய்வோம் என்று சொன்ன உதயநிதி ஸ்டாலினும் அவருடைய தந்தையார் திமுகவுடைய தலைவரும் இது தேதி வரை அது குறித்து கிணத்தில் போட்ட கல்லாக நீட் தேர்வுக்கு விடை காணுவதற்கு. ஆகவே நீட் தேர்வு ரத்து என்ற ரகசியம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, அதை எப்போது வெளியிடப் போகிறீர்கள்? தேர்வை ஒரே கையெழுத்திலே ரத்து செய்வோம் என்று சொன்ன உதயநிதி ஸ்டாலினும் அவருடைய தந்தையார் திமுகவுடைய தலைவரும் இது தேதி வரை அது குறித்து கிணத்தில் போட்ட கல்லாக நீட் தேர்வுக்கு விடை காணுவதற்கு. ஆகவே நாம் இன்றைக்கு சிந்தித்து பார்க்கிறோம், இந்த அரசு வாய் சொல் வீரராக இருக்கிறார்களே தவிர நாங்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்றால் நீட் தேர்வை ஒரே கையெழுத்திலே ரத்து செய்வோம் என்று சொன்ன உதயநிதி ஸ்டாலினும் அவருடைய தந்தையார் திமுகவுடைய தலைவரும் இது தேதி வரை அது குறித்து கிணத்தில் போட்ட கல்லாக நீட் தேர்வுக்கு விடை காணுவதற்கு, அந்த நீட் தேர்வு ரத்து என்கின்ற விடை காணுவதற்கு அவர்கள் எந்த முயற்சியை எடுக்கின்றார்கள்? மக்களை திசை திருப்புகிற ஏமாற்றுகிற நாடகத்தை ஒரு கையெழுத்து போதும் என்று சொன்ன உதயநிதி ஸ்டாலின் ஒரு கோடி கையெழுத்தை பெறுவேன் என்று சொன்னால் பெற்ற கையெழுத்தை எங்கே சேர்த்தார்? அது குப்பை கூடங்களுக்கு போனதா? அந்த மக்களிடத்திலே பெற்ற கையெழுத்து ஒரு கோடி மக்களிடத்திலே பெற்று நாங்கள் அதற்கு தீர்வு காண்போம் என்று ஒரு கையெழுத்திலே தீர்வு காணுவ ரகசியம் எங்களிடத்தில் இருக்கும் என்று சொன்னவர் இப்ப ஒரு கோடி கையெழுத்து சென்ற இடம் என்பதை ரகசியமாக வைத்திருப்பதில் மர்மம் என்ன? ஆகவே உண்மையிலே அவர்களுக்கு தீர்வு காணுவதற்கான வழி என்பதற்கு எதுவும் இல்லாமல் ஒரு வாய் சொல் வீரராக இன்றைக்கு பொய்யை மெய்யாக்கி மக்களை ஏமாற்றுவதோடு மட்டுமில்லாமல் இந்த நாட்டினுடைய நம்பிக்கையாக இருக்கிற மாணவர்களிடத்திலே நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்ற ஒரு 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 நம்பிக்கையை ஏற்படுத்துகிற போது அவரிடத்திலே அந்த நம்பிக்கையை ஏற்படுத்துவதற்கு முன்பாக நாம் எப்படிப்பட்ட நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்ற ஒரு திட்டமிடுதல் இல்லாமல் சொல்லுகின்ற காரணத்தினால இன்றைக்கு பல உயிர்களை, மாணவ மாணவிகள் உயிர்களை நாம் இழந்திருக்கிறோம். அதை ஊடக வெளிச்சத்திலே கொண்டு வருவதற்கு இந்த அரசு பல தடைகளை ஏற்படுத்தி அது ஊடக வெளிச்சத்திலே கொண்டு வர இயலாத ஒரு சூழ்நிலையை நாம் தமிழ்நாட்டிலே பார்க்கிறோம். ஆகவே நீட் தேர்வு ரத்து என்ற ரகசியம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, அதை எப்போது வெளியிடப் போகிறீர்கள்? ஒரு கையெழுத்திலே ரத்து செய்வோம் என்று சொன்ன அந்த ரகசியத்தை எப்போது உடைக்கப் போகிறீர்கள்? எப்போது மக்களிடத்திலே வெளியிடப் போகிறீர்கள்? ஆகவே இது மக்களை இந்த ஏமாற்றுகிற இந்த செயலை நீங்கள் தொடர்வீர்களானால் எத்தனை உயிர்களை நாம் இன்னும் பலி கொடுக்க வேண்டியது இருக்கிறது. உங்கள் வாக்கு வங்கிக்காக, உங்கள் அரசியல் அதிகாரத்திற்காக நீங்கள் பொய்யை மெய்யாக்கி சொல்லுவதால் இன்னும் எத்தனை மாணவ மாணவிகள், இளைஞர்களின் உயிரை பலி கொடுப்பதற்கு இந்த தமிழகம் இன்றைக்கு இருக்கிறது என்பதை நான் எச்சரிக்கையாக செய்து இந்த நீட் தேர்வின் ரத்து ரகசியத்தை வெளியிட முன்வருவாரா Udhayanidhi Stalin அவர்களே? அதற்கு துணை புரிவாரா மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே? உண்மையிலே மக்கள் மீது அக்கறை இருக்கின்ற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை கொடுத்து ஏழை எளிய சாமானிய அரசு பள்ளியிலே படிக்கிற மாணவ செல்வங்களுடைய கனவை நனவாக்கினாரே, அதை இன்றைக்கு இந்த அரசு முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு அனைத்து துறைகள், அனைத்து இன்றைக்கு கல்வி படிப்புகளுக்கு அவர்கள் இடஒதுக்கீடை கொடுத்திருக்கிறார்களே. இப்படி இந்தியாவுக்கே வழிகாட்டுகிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய சீரிய சிந்தனையிலே காலம் மலரும், காட்சிகள் வரும். அதிகாரம் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவருடைய கைகளிலே மலருகிற போது, அம்மாவின் ஆட்சி இந்த தாய் தமிழகத்திலே மலருகிற போது இந்த சாமானியருடைய கனவு நனவாகும். இந்த ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட ஆதி திராவிட அனைத்து அந்த அரசு பள்ளியிலே படிக்கிற மாணவர்களுக்கு எப்படி எட்டாக்கனியாக இருந்த மருத்துவ மாணவ கனவை இதய கனியாக அவர் உருவாக்கி இதய தெய்வமாக இருக்கின்றாரோ, அதே போல இன்றைக்கு மக்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றுகிற நம்பிக்கை நட்சத்திரமாக புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவருடைய காலம் மலரும். அப்போது இந்த சாமானியர்களின் கனவு நனவாகும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.